Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன் neeya naanaவில் ஒரு தலைப்பு ஒளிபரப்பானுச்சு. கிராமத்தை சேர்ந்த பெண்கள் கிராமத்து பசங்க வேண்டாம், நாங்கள் வந்து நகரத்து பசங்களை கல்யாணம் பண்ண விரும்புகிறோம்னு சொல்கிற பெண்கள் பேசுனாங்க. அதுக்கான வெவ்வேறு ரீசன்களை சொன்னாங்க. ஆப்போசிட்டில் வந்து கிராமத்தில் இருக்க அம்மாக்கள், அவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், நான் வரன் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ஏமா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குற அம்மாக்கள் இருந்தாங்க. அந்த எபிசோடில் வந்து ஜாதி சார்ந்து கிராமத்தில் நிறைய பார்க்கப்படுது, அதனால வந்து கிராமத்து பசங்க எனக்கு வேண்டாம்னு சொன்னாங்க ஒரு அருணாங்கிற பெண். அதுக்கு ஆப்போசிட்ல அந்த அம்மா வந்து ரொம்ப போல்டாக இல்லை, நான் ஜாதியெல்லாம் பார்க்கல, நீ எந்த ஜாதியாக இருந்தாலும் சொல்லுமா, நான் வந்து என் பையனுக்கு கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சில தயக்கம் இருந்துச்சு, கணவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாங்க அந்த பெண்ணிட்டையே, அந்த உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆஹ் அந்த அந்த விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு அவங்கள்ட்ட பேச போகிறோம். என்ன நடந்துச்சு, அவங்க என்ன நினச்சி ஓகேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஏன் கொஞ்சம் ஏன் வந்து பின்வாங்கினாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இந்த விஷயங்களை தான் பேச போகிறோம்.
இப்போ அவள் ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, நான் ஓப்பனாக என்னோட கேஸ்ட் சொல்கிறேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி.
இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இல்லை, முதல்ல இருந்த ஸ்பீடு இப்போ இல்லையேன்னு கேட்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
இப்போ எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்ல தெரியல சார்.
தெரியல.
சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சிட்டோமோன்னு வருத்தப்படுறோம் சார்.
மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த புள்ள? இல்லை,
பிடிச்சிருக்கு சார், பிடிச்சிருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
அந்த எபிசோடு வந்து ஒளிபரப்பானுச்சு. அந்த அருணா பேசுனதை பார்த்தீங்களா? வந்து நீங்க ரெண்டு பேருமே வந்து நீங்க பேசின அந்த நீங்க ரெண்டு பேரும் பேசின விஷயம் வந்து ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. எல்லாருமே அதை பத்தி பேசுனாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க.
அதில் வந்து அந்த பொண்ணு கேட்ட கேள்வி கொஸ்டினுக்கு ஆன்சர் சொன்னேன். ஆனால் அது நிஜமாவே சொன்ன ஆன்சர் தான்.
நிஜமா உங்க மனசுல இருந்து சொன்னாங்க, ம்.
மனசுலேருந்து சொன்னது தான், வெளியேருந்து சொல்லலை, நிஜமாவே சொன்னது தான்.
கொஞ்சம் தயக்கம் வந்துருச்சு. என்ன நடந்துச்சு உங்க மனசுல? என்னெல்லாம் ஒண்ணுச்சு, என்னெல்லாம் யோசிச்சிங்க?
அதே தான் சார், நாங்கள் அங்கேயும் சரி அம்மா வீட்லேயும் ஜாயிண்ட்டாக இருந்துட்டோம், எங்கள் மாமனார் வீட்லேயும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்துட்டோம்.
ஆ.
இப்போ தற்சமயம் அவங்கவுங்க பொழைக்கிறதுக்கு தனித்தனியாக அவங்கவுங்க ஊருக்கு போயிருக்காங்க. நம்ம சொல்கிற விஷயத்தால் எங் எல்லாமே என் குழந்தைங்க தான். அண்ணன் தம்பி இது, அக்கா தான், அவங்க தம்பி எல்லாமே என் குழந்தைங்க தான். பாதிப்பு இல்லை. அடுத்த குழந்தைக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒரு நம்ம அது கொஞ்சம் எங்கள் வீட்டில் பாப்பா இருக்கா, எனக்கு எல்லாருக்குமே அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க.
ம். அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஆ.
நம்ம பேசுகிறது அவங்களுக்கு வருத்தப்படுமோன்னு நான் அதுக்கு தான் தயங்கினேன் சார்.
அதே பொண்ணு வந்து அது வந்து வேற ஒரு கேஸ்டா, ஒரு பிசிலேயே பேக்வர்ட் கிளாஸ்லேயே வேற வேற கேஸ்ட் இருக்குல்ல, ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்களா, அதுல யாராச்சும் ஒன்று சொல்லியிருந்தா நீங்க ஓகேன்னு சொல்லியிருப்பீங்களோ அப்படின்னு ஒரு அப்படின்னு எல்லாருக்கும் வெளில தோணுது.
இல்லை, நான் ஒரு ரெண்டு செகண்டு யோசனை பண்ணேன். என் பொண்ணு பத்தா பசங்களை வச்சு என் கூட பிறந்த தம்பிங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பசங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ, இப்போ பிள்ளைங்க மனசை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. எந்தெந்த குழந்தை மனசில் யார் யார் இருக்காங்கன்னு தெரியாது. அதனால என்னன்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ண தவிர ஓகே தான் சொன்னேன். நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை.
ஆ.
அந்த வார்த்தையை நான் கொடுக்கல.
ஆ, கணவர்கிட்ட கேட்கணும் அப்படிதான் யோ
ஆ முன்ன எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஹெட் மாஸ்டராக இருந்தாங்க. நான் ஏன் சார் அது சாதியை பற்றி நான் கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லை.
பையன் வந்து ஒரு பட்டியலினத்து பெண்ணை லவ் பண்றது வந்து அம்மா இதுதான் அந்த பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு
கட்டி வைப்பேன், தைரியமாக கட்டி வைப்பேன் சார். எங்கள் வீட்டுக்காரர் வேணான்னாலும் நான் கட்டி வைப்பேன், நான் கட்டி வச்சிருவேன்.
உங்க வீட்டுக்காரர் வேணாம் அந்த ப- தயக்கம்லாம் இல்லையா? அதாவது உங்க சுற் சுற்றம்லாம் பாதிக்கப்படும், இல்ல உங்க தம்பி உங்க தம்பி பிள்ளைங்க, உங்க அங்க தங்கச்சி பிள்ளைங்க, உங்க கணவர் வீட்டு.
தயக்கம் இல்லை சார். அது அம்ம இப்போ பிள்ளைங்களா வரும்போது தம்பி த மச்சினெல்லாம் அடுத்த பாயிண்ட்டு தான். ஃபஸ்ட்டு குழந்தை தான் முக்கியம், பிள்ளைங்க தான் முக்கியம். அதனால் இப்போ என் பிள்ளைங்க ஆசைப்படுறது என்னவோ அதுக்கு தடை இல்லாமல் இருப்பேன் சார். நான் நிற்பேன்.
நீங்க வந்து அந்த ஷோ முடிஞ்சதுக்கு பிறகு வந்து அந்த பெண்ணை பார்த்து பேசுனீங்களா?
பேசினேன் சார், கட்டி பிடிச்சி அழுதுட்டேன். இன்னும் அந்த பொண்ணு மனசு ரொம்ப பாதிச்சிருப்பேன் இல்லையா, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டேன். ஆனால் அது எனக்கு சமாதானம் ஆகலை. அதனால கட்டி பிடிச்சி ம அழுதுட்டேன். திரும்ப ஒரு தாட்டி மன்னிப்பும் கேட்டுட்டேன்.
என்ன பேசுனீங்க அவங்கள்ட்ட? என்ன சொன்னீங்க?
அது எனக்கு அது அருணா எனக்கு வந்து அம்மா நீங்கள் பயப்படாதம்மா, உங்களை யாருன்னா எதுனா சொல்லுவாங்களா, I don't care, உங்களை எதுனா யாருன்னா சொல்ல போகிறாங்கம்மா உங்கள் வீட்டில் அப்படின்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்களா அந்த பொண்ணு?
I don't கேர்மான்ட்டு.
ஆனா அந்த பொண்ணு வந்து உங்களை பத்தி உங்களை உங்களுக்காக கவலைப்பட்டிருக்காங்க.
இல்ல, அவங்க வந்து ரொம்ப மனசார வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அது முடிச்ச உடனேமே நானும் அழுதுட்டேன், அவங்களும் அழுதுட்டாங்க. அவங்களுக்கு சொல்லணும்னு எதுவுமே இல்லை. இப்போ ட்ரோல்ஸ்ல கூட அவங்க அம்மா அந்த அம்மா வந்து ரொம்ப ஆஹ் அப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
அதான் அவங்க மனசுல பட்டதை சொன்னாங்க, அவ்வளவுதான்.
சொன்னாங்க.
என்ன பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு, இதால இது பண்ணிட்டாங்க.
கரெக்ட்டு. ம்.
இப்ப அவங்களுக்கு மேல யார் இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க இண்டிபெண்ட் உமன் கிடையாது.
ம், ம்.
அவங்க எல்லாத்தையுமே அவங்க கேட்கணும். அவங்க அவங்க தனியா இது பண்ணி அவங்கள போய் நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது.
ஆனா நீங்க அந்த பக்கத்துல நீங்க தான் ரொம்ப போல்டா வந்தீங்க. அதை சொல்லி அவங்க அதை வந்து நீங்க வந்து
ரீசன் சார், இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி அதான் எங்கள் மாமனார் சங்க தலைவராக இருந்ததுனால எங்கள் மச்சின லவ் மேரேஜ், வேறு என்ன பொண்ணு தான் கூட்டிகிட்டு கல்யாணம் கூட்டிகிட்டு வந்துட்டான்.
ஆ.
நான் கல்யாணம் பாத பூஜை நான் தான் செஞ்சுக்கிட்டேன். நானும் அவர் தான் பாத பூஜை செஞ்சு, வீட்டுக்காரோட தம்பி.
அப்படியா? கணவரோட தம்பியா? மாமனார் எதிர்ப்பு இருப்பாரு எப்படி? அந்த க- கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
அவர் கோவமாக அங்கே மூலையில் உட்காந்துட்டு இருந்தார். வரல, கல்யாணத்துக்கு வரல, செய்யலை. அதை பற்றி வருத்தப்படல, பசங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. அவருக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஆசை இருந்தோ இல்லையோ தெரியல, அவர் முறைப்பாக தான் இருந்தார். நாங்கள் துணிச்சலாக பாத பூஜை செஞ்சு ஊரறிய கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஊரறிய கல்யாணம்.
அந்த எல்லாருக்கும் எங்கள் சொந்த பந்தம்லாம் சேர்த்து கல்யாணம் பண்ணோம்.
இல்ல அந்த பெண் வந்து பட்டியலினமா இல்ல வேற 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 வேற.
இல்லை இல்லை, எங்கள் வேறு இனம் சார்.
மாமனாரை வந்து ஜாதி சங்க தலைவருங்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆஹ் எப்படி அந்த யா- எப்படி அந்த முடிவுக்கு வந்தீங்க? ஏன்னா அப்பயும் வந்து அது சாதாரண முடிவு இல்லை இல்ல?
சார் ஒரு பொண்ணு வயசு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டான்.
கூட்டு வந்து ஆ
சரி, நம்ம வந்து அடுத்தவங்க நாலு பேர் நம்ம சொல்லி அவன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான்னா என்ன, நம்ம நாலு பேருக்கு சொல்லி கல்யாணம் பண்ணுறது தான். அவங்க வீட்லேயும் சொல்லிட்டோம், அவங்க வீட்லேயும் சொல்லிட்டோம். அவங்க வீட்டில் யாரும் வரல, நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். நான் பாத பூஜை நான் செஞ்சுக்கிட்டேன். எங்கள் மச்சினுக்கு நான் பாத நானும் அவர் தான் பாத பூஜை செஞ்சுக்கிட்டோம்.
பொதுவா வந்து பெண்கள் வந்து ஜாதியை கொஞ்சம் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுது.
என்னை சுற்றி நான் நான் யார் என்னன்னு கேட்க மாட்டேன் சார். ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிடுவேன். அவங்க என்ன ஏதுன்னெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு பிரியமாக இருந்தால் சரி, நான் பழகிடுவேன். அதை பற்றி இல்லை. அவங்க வேறு ஒருத்தர், அவங்க தாட் என்னன்னு எனக்கு தெரியல சார். ஆனால் அதுலேருந்து வெளியே வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த எபிசோட்ல வர மாதிரியே உங்க உங்க முதல் ப- உங்களுக்கு ரெண்டு பசங்களா?
ஆமாம்,
முதல் பையன் கல்யாணம் ஆயிடுச்சா? ரெண்டாவது பையனுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
நெட் சென்டர் இ சேவை வச்சுருக்கான்.
இ சேவை மையம். ம்.
டிப்ளமோ மெக்கானிக் முடிச்சுட்டு பிசிஏ முடிச்சிருக்கான். நிறைய கவர்மெண்ட் எக்ஸாமும் எழுதிட்டு இருக்கான். அவனுக்கு தான் சார் இப்போ அலைன்ஸ் பார்த்துட்ருக்கேன்.
ரிஜெக்ட் பண்ணாங்களா? மாப்பிள்ளை வந்து நிறைய சம்பாதிக்கணும், இல்லை நல்ல வேலையில இல்லை அப்படின்னு.
அது இன்றைக்கும் நடக்குது சார். மாப்பிள்ளை ஒரு நிறைய சம்பாதிக்கணும், அது வந்து இன்றைக்கும் கேட்குறாங்க. சொந்த வீடு இருக்கணும், மாப்பிள்ளை நிறைய சம்பாதிக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு சொந்த வீடு, எங்கள் எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலிக்கு ஒன்று இருக்குது. எங்களுக்குன்னு சொல்கிற அளவுக்கு எதிலும் ஒரு இடம் தான் சார் இருக்குது. நான் எதிர்பார்க்குறது வந்து லைஃப் லாங் என் பையன் கூட லைஃப் லாங் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். பிரிவுன்ற வார்த்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளையாகவும் அவனுக்கு பிடிச்ச பொண்ணாகவும் இருக்கணும். நான் எதுவுமே எதிர்பார்க்கல. அப்படியே அவங்க அவங்க போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, கட்டிக்கிற துணியோடு அமிச்சாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடி. எந்த பொண்ணாக இருந்தாலும், ஏழை பிள்ளையாக இருந்தாலும் சரி. அம்மா நீங்கள் இருக்கிற தொந்தரவாருன்னா ஒதுங்கிக்கிறேன்.
இப்போ திரும்பி அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அதை சொல்லுவீங்களா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த பொண்ணு கூடயா?
ஆமாம், இப்போ பிடிச்சா கட்டட்டும், பிடிக்கலையா மகளாக வந்துட்டு போட்டோம்,
ஓ, பிடிச்சா கட்டுடுங்கிறீங்களா?
கட்டட்டும், பிடிக்கலையா வந்துட்டு போட்டோம். இதில் ஒன்றும் தப்பு இல்லைங்களே.
மறுபடியும் அந்த பொண்ணு விருப்பம் தெரிவிச்சா போங்க, அந்த பொண்ணை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்க ஓகேன்னு சொல்றீங்களா?
என் பையனுக்கு பிடிச்சா ஓகே சார். என் பையனுக்கு பிடிச்சா நான் ஓகே தானே சொல்கிறேன்.
அந்த பொண்ணு பார்த்தாலும் பார்ப்பாங்க, அவங்களை ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
இப்பயும் சாரி யாருன்னான்னு தான் சொல்லுவேன்.
சாரி அருணா,
சாரி யாருன்னு நல்லா போல்டாக பேசுவேன், பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன், தைரியமான பொண்ணு,
தைரியமான பொண்ணு, நல்லா ரொம்ப புத்திசாலியான பேசுனாங்கல்ல, யாருமே பேசாத விஷயங்களை பேசுனாங்க.
ம் ஷார்ப் மைண்டாக பேசுகிறாங்க. ஒரு லைஃப்பில் ரெண்டு பேர் வேணுன்னா ஒருத்தராவது நல்லா பேச்சு திறமையில புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்ட் இருக்கணும்.
ஓ, அப்படியா? ஆ ஆ.
பேச்சு திறமை வேணும். கொஞ்சம் பிடிச்சிருக்க துணிச்சலாக பேசுகிற இருக்கு, பயம் இல்லை. இன்னொன்று சொல்லிக்கிறேன் சார், நான் வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரே கேட்கல, இப்போ நானாகவே எடுக்கிற முடிவு. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா உடல் உறுப்பு தானமும் எங்கள் பாடி வந்து மெடிக்கல் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு எடுத்துக்க சொல்லி சொல்கிறேன். இது வந்து அப்ரோச் நீங்கள் இதில் சொல்லுங்கள். இது ஏன்னா எங்கள் பதிவு அதெல்லாம் எனக்கு விவரம் தெரியாது, அந்த பதிவெல்லாம் தெரியாது. இப்போ இந்த டிவி மூலிமா நான் பதிவு பண்ணுறேன்.
ஏன் அப்படி ஒரு முடிவு?
இல்லை, அது இருக்கட்டும், ஒன்று யாருக்கும் பயன்படாத மண்ணுக்கு போகிறது மனுஷருக்கு உபயோகப்படட்டும். ஃபார் எக்ஸாம்பிள்
இல்ல, இந்த முடிவு எப்படி எப்படி எடுத்தீங்கன்னு கேக்குறேன். உங்க கணவர்கிட்ட பேசுனீங்களா இல்ல நீங்க எடுத்த முடிவா?
இல்லை, நான் எடுத்த முடிவு தான் சார். ஐ டொனேட் பண்ணுறேன். அப்பயே ஸ்கூலில் அதெல்லாம் தெரியாது அப்போது சின்ன பண்ணேன்.
பண்ணிட்டீங்களா? பண்ணி வச்சிருக்கீங்களா?
அப்போது ஸ்கூல் வரும்போது எழுதணும். அது நாற்பது வருஷம் மேலே ஆச்சு இல்லைங்களா, தெரியாது. அதனால இப்போ சொல்கிறேன்.
அவரே அவரே கேட்கல, நானாக எடுக்க முடியும். எங்கள் ரெண்டு பேர் தான் டொனேட் பண்ணுறேன் சார் மெடிக்கல் காலேஜுக்கு டொனேட் இருக்கு, பயன்படட்டும்.
யாருக்காச்சும் உதவியா இருக்கட்டும், யாருக்காச்சும் பயன்பெறட்டும்னு நினைக்கிறீங்க.
ஆனால் எந்த பாதிப்பும் இல்லை, ஹை லிவருக்கு எல்லாமே நல்லா இருக்கேன்.
<laughs>
சப்போஸ் எதுனா செஞ்சு உடல் உறுப்பு தானமும் மெடிக்கலுக்கு என் பாடியை ஒப்படைக்கிறேன்.
வந்து இப்போ எங்கள்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. Thanks.
Okay, thank you.